Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியனும் கோமதியும் சரவணன் சொன்னதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த குடும்பமுமே சரவணனை ஒரு மாதிரி பரிதாபமாக பார்த்துட்டு இருக்காங்க. சரவணனுக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணமும். ஏன்னா சரவணனுக்கு பொய் பேசுறது பிடிக்காது. அப்பா அம்மாவை எப்பவுமே மதிச்சு பேசுவாரு. அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கணும்னு நினைப்பாரு. ரொம்ப ரொம்ப மதிப்புடைய ரொம்ப ஒழுக்கமான ஒரு பையன் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை கூட அப்பா சொல்றது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிள்ளை. அந்த மாதிரி ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமே அப்படின்னு தான் நம்ம பாண்டியன் ரொம்ப குற்ற உணர்ச்சியில இருக்காரு. இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னே தெரியல. மயிலுக்கிட்ட எப்படி பேசுறது, அவளை என்ன பண்ணலாம் அப்படின்லாம். ஆனா மயிலு ரூம்குள்ள போய் ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாங்களோ என்னமோ அப்படின்லாம் எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. அவெல்லாம் நம்மள வேணா கொன்னுடுவா, அவ சாக மாட்டா அப்படின்னு சரவணன் சொன்னாரு. அதன்படிதான் அங்கேயும் நடந்திருக்கு. ஆக்சுவலா இந்த சண்டையில எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுல இருந்துடுறாங்க. செந்திலும் மீனாவும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடந்த எல்லாத்தையும் அவங்க கிட்டயும் சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க கோமதி. மீனாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமக்கு ஒரு உண்மை தெரியும், அதை தாண்டி இந்த உண்மைகள் எல்லாம் இருந்திருக்கு, இவ்வளவையும் மறைச்சுதான் கல்யாணம் பண்ணிருக்காங்க, நமக்கு இந்த உண்மை தெரியும் அப்படின்றது வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். பாவம் மயிலக்கா எந்த சூழ்நிலையிலையும் அவங்க இந்த குடும்பத்தை ஏமாத்தணும்னு நினைச்சிருந்திருக்க மாட்டாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் பண்ண தப்புக்கு தான் மயிலக்கா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு மீனாவும் ராஜியும் பேசிக்கிறாங்க. இல்லக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ உண்மைகளை மறைச்சிருக்காங்க, சரவணன் மாமா கிட்டையாவது சொல்லி இருந்திருக்கலாம் மயிலக்கா. சரி சொல்லல ஓகே, ஆனா சரவணன் மாமாவே கெட்டவர் ஆக்கிட்டாங்க தெரியுமா அப்படின்றாங்க ராஜி. என்ன சொல்ற நீ அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஆமாக்கா உனக்கு தெரியாது இல்ல, ஆக்சுவலா என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த ஒட்டுமொத்த பிளாஷ்பேக்கையும் சொல்றாங்க மீனா இல்லாத நேரத்துல. அதாவது சரவணன் மாமாவுக்கு வேற யாரையோ பிடிச்சிருக்கு, அதனாலதான் மயிலக்கா கிட்ட இந்த மாதிரி கோவமா நடந்துக்கிறாருன்னு சொன்னா ஏற்கனவே அவர் கழுத்து வரையும் கோவத்துல இருக்கிறவருக்கு கோவம் இன்னும் அதிகமாகாதா, அதனாலதான் அவரு பொறுத்தது போதும்னு சொல்லி எல்லா உண்மைகளையும் வீட்டுல சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயம் தெரியுமாக்கா, மாமாவுக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரிஞ்சிருந்திருக்கு, நேத்து தான் தெரியும்ல, இல்ல தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நாள் கடத்திருக்காரு, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் சொல்லாம இருந்திருக்காரு. ஆனா மயிலக்கா பண்ணுனது எல்லாமே தப்பு. திரும்ப திரும்ப ஒரு மனுஷனை நோண்டிக்கிட்டே இருந்தா அவர் என்ன பண்ணுவாரு? சரி அவர் தான் பேசல, கோவமா இருக்காரு, அதை சமாதானப்படுத்துறதுக்கு தானே வழி தேடணும். மயிலக்கா மேலேயும் அந்த குடும்பத்து மேலேயும் எந்த தப்புமே இல்லாத மாதிரியும் சரவணன் மாமா அவங்க மேல குற்றம் சுமத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தான் வீட்டுல எல்லாருக்கிட்டையும் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. மயிலக்கா எல்லாருக்கும் நல்லவங்களாயிட்டாங்க, ஆனா மாமா கெட்டவர் ஆயிட்டாரு. இதுதான் மயிலக்கா கொஞ்ச நாளாவே வீட்டுல பண்ணிட்டு இருந்தாங்க. அத்தையும் மாமாவும் மாறி மாறி சரவணன் மாமா திட்டினாங்க. கை ஓங்கிட்டார் அன்னைக்கு மாமா அடிக்கிறதுக்கு. இதெல்லாம் சித்தப்பா வீட்டுல இருக்க இருந்தப்பவே நடந்த விஷயங்கள் தான். எவ்வளவோ விஷயங்களை மாமா பொறுத்துட்டு தான் இருந்திருக்கிறாரு. அதையும் தாண்டி மயிலக்கா பண்ணின டார்ச்சர், அவங்க பேசினது, அதுக்கு மேலேயும் நடிச்சது, அவங்க ஏதோ ரொம்ப நல்லவங்க மாதிரியும் சரவணன் மாமா கெட்டவர் மாதிரியும் வீட்டுல எல்லார் முன்னாடியும் கிரியேட் பண்ணதுன்னு அவங்க அவங்க தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். நான் இப்பவும் சொல்றேன்க்கா, நமக்கு தெரிஞ்ச இந்த உண்மையை வீட்டுல சொல்லிடுறது தான் சரியா இருக்கும். ஒருவேளை இதுக்கப்புறம் இவங்க நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மயிலக்காவும் சரவணனும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணாலும் கூட அவங்க இந்த உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இது தெரிஞ்சதுன்னா திரும்பவும் இதே பிரச்சனை தான் வீட்டுல வரும், நம்ம தான் வந்து மாட்டிப்போம் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. நம்ம மாட்டிக்குவோம், நம்மளோட நம்ம வந்து கெட்டவங்களாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகலாம் அவங்க வாழ்க்கையில நம்ம விளையாட வேண்டாம், அவங்க பார்த்துப்பாங்க. ஏன் இவ்வளோ தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உண்மையையும் சொல்லிடலான்னு மயிலக்காவே கூட யோசிக்கலாம்ல, அதனால நம்ம எதுவும் பேச வேண்டாம் ராஜி அப்படின்னு தான் மீனா சொல்றாங்க. ராஜி சொல்லிடலான்னு சொல்லும் போது மீனா வேண்டான்னு சொல்றதுக்கான காரணமுமே மயிலு பாவம் அப்படிங்கிற நினைச்சதுனாலதான். ஆனா அதையே வந்து பெரிய அட்வான்டேஜா எடுக்கிறாங்க அவங்கிறது. இப்போ நம்ம குழலிக்கு விஷயம் தெரியுது, அவங்களும் வீட்டுக்கு வராங்க. எல்லாருமா சேர்ந்து இதுக்கு மேலேயும் மயிலு வீட்டுல இருந்தா சரவணனோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு தான் ஒரு பேச்சு நடக்குது. ம குழலி வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க சரவணனுக்காக. இங்க பாருடா, நீ ஒன்னும் வருத்தப்படாத, நல்ல பொண்ணை பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அவ வேண்டாடா நமக்கு, அவளை அவங்க அம்மா வீட்டுக்கு பத்திரமா அனுப்பி வச்சிடலாம். நேத்து போய் கதவை சாத்திக்கிட்டவ இன்னமும் அவ வெளியே வரல அப்படின்னா எப்படிடா அப்படின்றாங்க. நீ வேறக்கா, அதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது உள்ள அப்படின்றாங்க. சரி அப்படியே கூட இருக்கட்டும், ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்குமா, யார்கிட்ட இருந்து நம்ம கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தோமோ திரும்பவும் அவங்க கிட்டயே ஒப்படைச்சிடலாம், சட்டப்படி டிவோர்ஸ் வாங்கிடலாம், அதுதான் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முடிவா இருக்கும் அப்படின்னு குழலி சொல்றாங்க. நீ சொல்றதுதான்ப்பா கரெக்ட் அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். அப்போ நம்ம கோமதி இருந்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கிறது தான் நல்லது அப்படின்றாங்க. இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்லைங்க, நம்மளும் ரெண்டு பொண்ணை பெற்றிருக்கோம் அப்படின்னு, நம்ம ரெண்டு பொண்ணுங்களும் அந்த வீட்டுல போய் அந்த மாதிரி பண்ணியிருந்தா, அதாவது புகுந்த வீட்டுல போய் இந்த மாதிரி பொய்யை சொல்லி புருஷனையும் குடும்பத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருந்திருந்தா அவங்க அடிச்சு துரத்துறதுக்கு முன்னாடி நான் வெட்டி போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம யாரையாவது அப்படி ஏமாத்திருக்கோமா? இல்ல ஆஹ் குழலி விஷயத்துல அவ சமந்தி வீட்டுல நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணிருக்கோமா? இந்த மாதிரி ஏதாவது உண்மையை மறைச்சு கல்யாணம் பண்ணிருக்கிறோமா? நீ அவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணிக்கிற அப்படின்னு கேக்குறாரு. இதுதான்ப்பா நூத்துல ஒரு வார்த்தை அப்படின்றாரு சரவணன். கோமதியை பொறுத்த வரைக்கும் என்ன இருந்தாலும் மயிலு நல்ல பொண்ணு தானே, இந்த குடும்பத்துக்கு ஏத்த மருமக தானே, பொய் சொல்லிட்டா அப்படிங்கிறதுக்காக எல்லாம் ஒரேடியா தூக்கி எறிய முடியாதே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. பாண்டியன் வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே இந்த மாதிரி பொய்யும் பித்தலாட்டமுமா இருக்கிற ஒரு பொண்ணை என் பையன் கூட வாழ விட முடியாது, அவனுக்கு பொய் பேசினாலே பிடிக்காது, சின்ன விஷயத்துக்கு கூட உண்மையை தான் சொல்லணும்னு நினைப்பான், உயிர் போற விஷயமா இருந்தாலும் அதனால உயிரே போயிடும் அப்படின்னா கூட அங்க உண்மையை சொல்லிட்டு அதனால உயிர் போனா போயிட்டு போகுதுன்னு நினைக்கிற அளவுக்கு அவன் நேர்மையானவன். அவன் கிட்ட போய் இத்தனை உண்மைகளை மறைச்சு பொய்யை சொல்லி அவன் கூட இவ்வளவு நாள் வாழ்ந்திருக்குது அந்த பிள்ளை. ஆனா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு குடும்பத்துல இருந்து தான் என் பையனுக்கு நான் பொண்ணு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட போய் நின்று நம்ம பாண்டியன் மன்னிப்பு கேட்கிறாரு. அப்பா என்னப்பா பண்றீங்க அப்படின்னு. நீ எவ்வளவோ சொன்னடா, நீ ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சிட்டு இருந்த, அந்த பொண்ணவே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட நீ சந்தோஷமா இருந்திருப்ப. தோ செந்திலும் கதிரும் சந்தோஷமா இல்லையா, அது போல என்னதான் செந்தில் காதல் கல்யாணம் பண்ணுனா கூட அந்த பிள்ளை நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையும் அன்பா அரவணைப்பா இல்லையா? என்னதான் தனி கொடுத்தனம் போனா சந்தோஷமா வாழலாம் அப்படின்னா கூட இங்க நம்ம குடும்பத்து கூட இருக்கிறதுக்கு தானே அந்த பிள்ளை ஆசைப்படுறா. அதே மாதிரி தான் ராஜியுமே, என்னதான் கதிரும் ராஜியும் பிடிக்காம ஒருத்தர் ஒருத்தர் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கூட இப்போ அவங்க நல்ல வாழ்க்கையை வாழலையா? அது போல் உன் வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும் சரவணா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன்டா உன் வாழ்க்கையில, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்டா, என்னை அடிச்சிடுறா, என்னை திட்டிடுறா, நீ எனக்கு என்ன தண்டனை வேணா குடுறா அப்படின்லாம் சொல்லிட்டு அழுகுறாரு, மன்னிப்பு கேட்குறாரு. அப்பா என்னப்பா எதேதோ பேசுறீங்க, எனக்கு நல்லது நடக்கணும்னு தான் நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்க, அது எனக்கு தெரியாதா? அவ்வளோ ஏன் என் கல்யாணத்துலயாவது நீங்கள் எந்த இடத்துலையும் அவமானப்படக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால தான் நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஓகே அப்படின்னு நான் அந்த பொண்ணை பார்த்த உடனே சரின்னு சொன்னேன். ஆனால் இவ்வளோ பித்தலாட்டமும் பொய்யும் இருக்கும் அவங்க கிட்ட, அவங்க உண்மை இல்லாதவங்களா இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சரவணனும் ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு. டே தம்பி எதுக்குடா அழுவுற, எல்லாம் சரியாயிடும், நான் இருக்கேன் இல்லடா, அக்கா இருக்கேன்டா, அவங்கள இங்கேருந்து இப்போவே அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு மயிலை வெளியே கூப்பிடுறதுக்காக நம்ம குழலி போறாங்க. இல்லை நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு நம்ம பாண்டியன் போறாரு. கூட கோமதி, அரசி மூணு பேருமே போறாங்க. அந்த பிள்ளைய வெளியே கூப்பிடு அப்படின்னு கோமதி கிட்ட சொல்றாங்க. கதவை தட்டினா கொஞ்ச நேரம் திறக்கிறதே இல்லை, இப்ப நீ வெளியே வரப்போறியா இல்லையா அப்படின்னு கத்துறாங்க. இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க மயில். இப்ப நீ வரலன்னா நான் கதவை உடைச்சு உள்ள வர வேண்டியிருக்கும், நீ உள்ள வரியா நான் வரவா அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்து மயில் அழுதுகிட்டே வெளியே வராங்க. ரொம்ப ரொம்ப சோர்வா இருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ முகத்தை இந்த மாதிரி வச்சுக்கிட்டோ இல்லை அழுதாலோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன்னால இந்த குடும்பத்துக்கு எவ்வளவு அவமானம் தெரியுமா? இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னா என் புருஷனை பத்தி எவ்வளவு பேசுவாங்க தெரியுமாடி உனக்கு? எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு, நேர்மையா வியாபாரம் பண்றவங்க, நேர்மையா தொழில் பண்றவங்க, நேர்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க, என்னதான் இருந்தாலும் அவன் பிள்ளைங்களை அவன் நல்லா ஒழுக்கமா வளர்த்துருக்கிறான் அப்படின்னு என் புருஷனுக்கு நல்ல பேர் இருக்கு இந்த ஊர்ல. ஆனா அதை கெடுக்கிற விதமா தானே உன் குடும்பம் வந்து இந்த குடும்பத்து கூட சேர்ந்தாங்க அப்படின்னு கத்துறாங்க கோமதி. அத்தை நான் என்ன அத்தை பண்ணுவேன், நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க, என் பக்கம் ஒரு நியாயம் இருக்குல்ல, அதை ஏன் யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கோமதியும் பாண்டியனும் அந்த மாதிரி என்ன உங்க உங்க உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்குற மாதிரியான குணம் அவங்க கிட்ட சுத்தமாவே கிடையாது. அதாவது மயிலுங்கிறது கிடையாது, நம்ம பழனிக்கிட்டேயுமே அப்படிதான் பண்ணிட்டாங்க. பழனி அவர் சைட்ல இருக்கிற நியாயத்தை சொல்ல வந்தாரு. மறுபடியும் கோவம்லாம் தணிஞ்சதுக்கு அப்புறம் பேசலான்னு ஒரு முறை ரோட்ல பார்த்து பேசலான்னு ட்ரை பண்ணாரு. அப்பவுமே பழனி வந்து பேசும்போது கோமதி பேசல, அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் தூக்கி எறிஞ்சு பேசிட்டு வந்துட்டாங்க. மனசுக்குள்ள தம்பி நல்லா இருக்கணும்னு தோணுது, ஆனா அவர் அவங்க கிட்ட அவங்க ஈகோவை விட்டுட்டு பேசுறதுக்கு மனசு வரல அப்படிங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ஈகோ பிடிச்சவங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. சரவணன் விஷயத்துல நல்ல ஒரு முடிவு எடுத்திருந்திருக்கலாம், பொறுமையா அவருக்கு நல்ல குடும்பத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். இல்லையா பார்த்த பொண்ணோட குடும்பத்தை பத்தி நல்ல விளக்கமா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்கலாம். ஏதோ சபதம் விட்டுட்ட என் பையனுக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் நான் செருப்பு இல்லாம நடப்பேன் அப்படின்னு எதேதோ பேசினாரு. முப்பது நாள்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சபதம் எடுத்தாரு. இது எல்லாத்துக்காகவும் ஏதோ அவசர அவசரமா ஒரு பொண்ணு அழகா இருக்கா, நல்ல குடும்பம், மேலோட்டமா பார்த்துட்டு அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாரு. எந்த கோணத்துல பார்த்தாலும் பாண்டியன் பண்ணினது நிஜமாவே சரவணன் விஷயத்துல தப்பு தான். செந்திலுமே அப்பா பேச்சை கேட்டிருந்தாருன்னா மீனா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருந்திருக்க மாட்டாங்க. கோமதி பாண்டியனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் பயந்து கதிருக்கும் ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா கதிருக்குமே நல்ல ஒரு குடும்பத்துல பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பாங்களான்னா இல்லை. ஏன்னா பாண்டியனுக்கு மனுஷங்களை பத்தி பெருசா தெரியல. அவங்கள சந்தேகப்படுறதுக்கோ இல்ல அவங்க இப்படி இருப்பாங்க இவங்க அப்படி இருப்பாங்கன்னு முகத்தை பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கோ அந்த ஒரு நாலேஜே இல்லாமே இருந்துட்டாரு. அதாவது கூட்டு குடும்பத்திலேயோ இல்ல பெத்தவங்க கூடயோ வளராததுனால பாண்டியன் என்னதான் இன்னசென்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் தெரியாம இருக்காரு அப்படின்னா கூட தன்னை பெரிய ஒரு லெஜண்ட் அப்படிங்கிற மாதிரி நினப்பு அவருக்கு. அதனாலதான் எல்லாரோட விஷயத்துலயும் அவங்களோட நிம்மதி சந்தோஷம் இதுல அவங்களோட கருத்து என்னவா இருக்கும் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம அவரா ஒரு முடிவு எடுத்துட்டு இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. இதுதான் வந்து சரவணன் விஷயத்துல நடந்துச்சு. அதனாலதான் இவ்வளோ குழப்பமும் பிரச்சனையும். இப்போ மயிலுக்கிட்ட பாண்டியன் அப்படியே பளிச்சுன்னு சொல்றாரு, இங்க பாருப்பா உன் அம்மாவையும் அப்பாவையும் ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்றாங்க. இல்ல மாமா எதுக்கு தேவையில்லாம என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. மன்னிப்பா என்ன விளையாடுறியா அப்படின்றாங்க கோமதி. இப்ப நீ ஃபோன் பண்ணி வர சொல்றியா இல்ல நான் ஃபோன் பண்ணி வர சொல்லவா? நான் பேசினா மரியாதையா பேசுவேனான்னு தெரியல அப்படின்றாரு பாண்டியன். மாமா வேண்டாம் மாமா, பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க. இதை என்ன தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கே கொடுங்க, ஆனால் அந்த வீட்டை விட்டு மட்டும் போக சொல்லிடாதீங்க, நான் போகக்கூடாது வீட்டை விட்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க, கதறாங்க, காலில் விழுந்து கூட அழுகுறாங்க. ஆனால் பாண்டியன் மன்னிக்கிறதோ இல்லை இந்த விஷயத்தை ஏற்றுக்கிறதோ கிடையாது. ஏன்னா சரவணனோட வாழ்க்கையை அவர் பார்க்கணும். சரவணோ சரவணன் வந்து இப்போ என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும்தான் பாண்டியன் யோசிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா சரவணன் வாழ்க்கையை முடிவு பண்ணது நம்ம பாண்டியன். அவரோட வாழ்க்கையை சரி பண்ண வேண்டிய கடமையும் பாண்டியனுக்கு இருக்கு. அவருக்கு பிடிக்கலனா கூட மயிலு கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழுடா, கல்யாணம் தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றது இடத்துல நம்ம பாண்டியன் இல்லை. அதனாலதான் ஃபோன் பண்றாரு அவரு. நீ பண்ணாட்டினா என்ன, என்கிட்ட நம்பர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி நீங்களும் உங்க சம்சாரமும் கிளம்பி உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் ரொம்ப சீவி சிங்காரிச்சுட்டு ரொம்ப கிராண்டா ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு கிளம்பி வராங்க. அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர வந்தா எப்படி வருவாங்களோ அது போல வராங்க. அவங்க வீட்டில் இருக்கும்போது ரொம்ப கேஷுவலாக இருப்பாங்க. பெருசாக வசதி இல்லை அப்படிங்கிறதும் உண்மை. அதை கூட இவங்க கிட்ட காமிச்சிக்கிறது இல்லை. மயிலோட அப்பாவுக்கு நல்லாவே தெரியும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் உண்மை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம பணம் எடுத்த விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு. அதை பத்தி கேட்டு வீட்டில் ஒரு பிரச்சனையே வந்துச்சு. பழனி மேல பழிய போட்டு அதுக்குமே பிரச்சனை ஆச்சு. இது எல்லாமே மயிலோட அப்பாவுக்கு தெரியும். இருந்தாலும் கூட மறுபடியும் அந்த பொய்யை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ற மாதிரியான ஒரு அட்டகாசத்தை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இவங்க எல்லாரும் திரும்பவும் மயிலை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. குழலியோட பங்குக்கு அவங்களும் பேசுறாங்க. என்னக்கா இவ்வளோ பொய் ம பொய் சொல்லி வச்சிருந்திருக்கிறீங்க, கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? நாளை பின்ன இந்த உண்மை தெரிஞ்சா என்ன நடக்கும்னாவது நீங்க பயப்பட வேண்டாமா அப்படின்னு ராஜியும் மீனாவும் கூட பேசுறாங்க மயிலுக்கிட்ட. மயிலு வந்து அழுகிறத தவிர வேற எதுவுமே பேசுறதில்ல. வாயை திறந்து பேசுறியா நீ அப்படின்னு குழலி வேற கையை கூட ஓங்கிடுறாங்க அடிக்கிறதுக்கு. என்னப்பா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் தடுக்கிறாரு. இல்லப்பா இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இல்லை நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், யார்கிட்ட இருந்து அவளை கூட்டிட்டு வந்தோமோ அவங்ககிட்டயே அவளை ஒப்படைச்சிடலாம், அதை தவிர மயிலு விஷயத்துல நம்ம எது பண்ணாலும் தப்பா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல மாமா வேண்டாம் மாமா, இதுக்கு மேல நான் எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கூட நகை விஷயத்த அக்கா சொல்றாங்களா பாருக்கா, தப்பா போயிடும் நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. இல்ல வேண்டாம் ராஜி, நீ அமைதியா இரு, வேடிக்கை பார்ப்போம் என்ன நடக்குதோ, அத்தையும் மாமாவும் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுவே எடுக்கட்டும், நம்ம எதுவும் பேச வேண்டாம், அதான் மயிலக்காவோட அம்மாவும் அப்பாவும் வராங்கல்ல, அவங்களாச்சும் உண்மையை சொல்றாங்களான்னு பார்ப்போம் அப்படின்றாங்க மீனா. ஆனா ராஜியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நடந்துருச்சு, இனி நான் எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வாய் கூசாம மயிலக்கா பொய் தான்க்கா சொல்றாங்க. ஏன்னா அவங்க இனிமே பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றதா இருந்தா ஆல்ரெடி மறைச்சிருக்கிற உண்மையாவது சொல்லணும்ல, நமக்கு அது தெரியும்னு தெரிஞ்சும் கூட அவங்க எவ்வளவு தைரியமா ஹேண்டில் பண்றாங்க, அவங்கள போய் நம்ம பாவம்னு நினைக்கிறோம் அப்படின்றாங்க ராஜி. உண்மையிலே இந்த விஷயத்துல சரவணன் மாமா தான் பாவம். அவரு நிம்மதியா தூங்கி எத்தனை நாள் ஆச்சு, கதிர் போய் கேட்டுக்கிட்டே இருப்பான், என்னமோ தெரியலடா தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கம் வராததுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்வாரு. அவர் மனசுல எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்திருக்கும்லக்கா அப்படின்றாங்க ராஜி. நிஜமா ரொம்ப வருத்தப்படுறாங்க சரவணனுக்காக. என்ன இருந்தாலும் அத்தை பசங்க ஆச்சே அப்படிங்கிறது தான். இப்போ குழலி வந்து ராஜி கிட்டயும் மீனா கிட்டயும், என்னடி எல்லாரும் ஒண்ணு மண்ணுமா ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரியாதா இத்தனை உண்மையை மறைச்சு வச்சிருக்கிறா அவ அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாதா நீ அப்படின்றாங்க மீனா. சரி சரி இருக்கட்டும், உங்களுக்கு தெரியும்னு தெரிஞ்சதுன்னா அப்ப இருக்கு உங்களுக்கு அப்படின்னு அங்கேயும் மிரட்டுறாங்க. என்ன உங்ககிட்ட கூட அண்ணி எதுவும் சொல்லலையா அப்படின்னு அரசியை கேக்குறாங்க. அக்கா நீ வேற, அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா சரவணா, இத்தனை நாள் ஆச்சு உனக்கு உண்மை தெரிஞ்சு, இவ்வளவு நாள்ல ஒரு நாள் கூட யார்கிட்டயாவது சொல்லி இந்த க வருத்தத்தை போக்கிக்கலாம், அட்லீஸ்ட் கொஞ்சம் ஆறுதல் தேடிக்கலாம் அப்படின்னு கூட தோணலையா, ஏண்டா யார்கிட்டயுமே சொல்லாம இருந்துட்ட அப்படின்னு கேக்குறாங்க. என்னக்கா பண்றது, நான் ஃபர்ஸ்ட் உண்மையை தெரிஞ்சுக்கும் போது அரசியோட கல்யாண விஷயம், அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு நினைச்சா அடுத்து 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 அடுத்துன்னு பெரிய பிரச்சனை ஆயிருச்சு. அரசியோட பிரச்சனை முடிஞ்சு அடுத்து இந்த உண்மை எனக்கு தெரிய வந்துச்சு. சரி இந்த முறையாவது வீட்டில் சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சா பழனி மாமா கடை திறப்பு விழாவிலால வந்த பிரச்சனை, அந்த பிரச்சனையில இருந்தே இவங்க மனசை வெளியே கொண்டு வர முடியாம பரிதவிச்சு போயிருக்கிறாங்க. துரோகம் துரோகம்னு எந்த பக்கம் போனாலும் துரோகமாவே இருக்கே அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். தன் சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சொல்லிடலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதோட என்னை விட்டாளா இவ, எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணா தெரியுமாக்கா அப்படின்னு சரவணன் அழுகுறாரு. டே தம்பி அழாதடா அப்படின்னு சொல்லி போய் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சரிடா சரி அழாத அப்படின்னு எவ்வளவு கம்பீரமா சுத்திக்கிட்டு இருந்த இந்த குடும்பத்தை இப்படி எல்லாரையுமே அழ வச்சுட்டியடி பாவி அப்படின்னு சொல்லி மயில மறுபடியும் அடிக்கிறதுக்கு போறாங்க குழலி. அந்த நேரம் பார்த்து பாண்டியன் தடுத்து நிறுத்திடுறாரு. இங்க பாரு, யாராவது ஏதாவது பேசினா அவ்வளவுதான், மரியாதையே இருக்காது. அவங்க அப்பாவும் அம்மாவும் வரட்டும், நான் தான் பேசுவேன், எப்படியாவது இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணிடுறேன். சரவணனுக்கு மயிலு கூட வாழ விருப்பம் இல்லை அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுல எனக்குமே விருப்பம் இல்லை தான். சரவணன் இந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்கிறானோ அதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த குடும்பத்தோட முடிவாகவும் இருக்கணும். யாருமே எதுக்காகவும் வக்காலத்து வாங்கிட்டு வந்து நிற்க கூடாது, இப்பவே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். அதனால ராஜியும் மீனாவும் இந்த விஷயத்த சொல்லலாம்னு யோசிச்சாலும் கூட கொஞ்சம் பயப்படுறாங்க. இத்தனை நாளா ஏன் சொல்லாம இருந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஏன்னா இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சது கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் அப்பவே உண்மை தெரிஞ்சிருச்சு. ஆனா இவ்வளவு நாளா அந்த உண்மையை மறைச்சு வச்சிருந்திருக்கிறீங்க. வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சு, அப்ப கூட நீங்க இதை சொல்லாம இருந்து இருந்தீங்க. அப்பவே தெரிஞ்சிருந்தா எல்லா உண்மைகளையும் அப்பவே வர வச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா ஃபர்ஸ்ட் எல்லாரும் அதுதான் கேட்பாங்க ராஜிக்கிட்டையும் மீனா கிட்டையும். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த உண்மையை மறைச்சதும் இல்லாம மற்ற உண்மைகளும் இவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும், இவங்க நம்ம கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் குழலியும் பேசுவாங்க. எல்லா விஷயங்களும் ராஜுக்கும் மீனாவுக்கும் தெரியும் அப்படின்னு மயிலோட அம்மா பேசுறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். இப்ப பாத்தீங்கன்னா மயிலோட அம்மாவும் அப்பாவும் அங்க வராங்க. வரும்போது ரொம்ப ஜாலியா சிரிச்சுக்கிட்டு ஒரு விருந்துக்கு வர மாதிரி வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு ஃபோன் பண்ணி, ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னாச்சு சம்மந்தி, எல்லாரும் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, நான் கூட ஏதோ ஃபங்க்ஷன் போல இருக்கு, ஆஹ் திடீர்னு கூப்பிடுறீங்க, சரி என்ன இருந்தாலும் நம்ம சம்மந்தி வீடாச்சே அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தா இங்க என்னடான்னா எல்லாரும் ரொம்ப சாதாரணமா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் நீங்கெல்லாம் மனுஷங்களா, இவ்வளோ கேவலமானவங்களா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு காரி துப்பிடுறாங்க கோமதி. என்ன என்ன ஓவரா பண்றீங்க சம்மந்தி, என்ன பேசுறீங்க நீங்க, எனக்கு எதுவும் புரியல, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. பாக்கியம் ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சம்மந்தி, சம்மந்தி அம்மா இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, சம்மந்தி வீட்டுக்காரங்களே இப்படிதான் நடத்துறதா, இதுதான் மரியாதையா, ஏதாவது ஒரு சீரலை நாங்க குறை வச்சிருப்போமா, என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது, இவ்வளவு நாள்ல அவளுக்கு செய்ய வேண்டிய சீரலை ஏதாவது குறை வச்சிருக்கோமா, எல்லாமே சரியா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒருவேளை பணம் விஷயம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு அவருக்கும் கொஞ்சம் பயம் இருக்கதான் செய்யுது. தெரிஞ்சாலும் ஆமா நான் எடுத்துட்டேன் அப்படின்லாம் சொல்ற பழக்கம் கிடையாது அவர்கிட்ட, அப்படியே சமாளிக்க தான் பாப்பாரு அப்படிங்கிறது. இரியா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி மயிலோட அப்பாவை வாயை மூட சொல்லிட்டு நம்ம பாக்கியம் கேட்குறாங்க. அப்படி என்ன நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், எதுக்காக இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லா உண்மைகளையும் மறைச்சதும் இல்லாமல் எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி உங்களால் நடந்துக்க முடியுது, அசிங்கமா இல்லை உங்களுக்கு இப்படி எல்லாம் பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கோமதி. அதான் நான் கேட்குறேன்ல, அப்படி என்ன மறைச்சிட்டோம் அப்படின்னு. ஏன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் அவங்க எதை சொல்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க கிட்ட அப்படியே மல்லுக்கு நிற்கிறாங்க நம்ம பாக்கியம். அப்போ நம்ம கோமதி சொல்றாங்க, உங்க பொண்ணு என்ன படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அப்பவும் வந்து மெத்து கட்டுற மாதிரி பேசுறாங்க. மயிலோட அப்பா இருந்துட்டு என் பொண்ணு எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கா அப்படின்னு ரொம்ப கெத்தா சொல்றாரு. உடனே அங்க ஒரு அண்டா மாதிரி இருக்கு, அதை தூக்கிட்டு வந்து அப்படியே தலையில போடுறதுக்கு சரவணன் ஆத்திரமா ஆக்ரோஷமா வராரு. எல்லாருமா பிடிச்சி அவரை சமாதானப்படுத்துறாங்க. விடு நான் என்னென்ன பண்றேன் அப்படின்னு நம்ம செந்தில் கதிர் எல்லாருமே தாங்கி பிடிச்சி அவரை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றாங்க. என்னங்க இப் இவ்வளோ அதாவது உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சும் கூட உங்களால இப்படி உண்மை பொய் பேச முடியுது அப்படின்னு கேக்குறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நடிக்காதீங்க அப்படின்னு, மா ப்ளீஸ்மா வேண்டாமா அப்படின்னு மயிலு வந்து அவங்கள கெஞ்சுறாங்க. இரு மயிலு, எதுக்கு அழுதுட்டு இருக்கிற, எதுக்கு என் பொண்ணு அழுதுட்டு இருக்கா, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
உன் பொண்ணு பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறா, பெருசா எம்ஏ லிட்ரேச்சர்லாம் ஒன்றும் கிழிக்கலைங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. சரி அதுக்கு என்ன அப்படின்றாங்க. அது மட்டும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, என் பையனை விட அவ ரெண்டரை வயசு மூத்தவ அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அது எப்படிங்க உங்களால இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு இந்த கல்யாணத்தை பண்ண முடிஞ்சது? நாங்க சுயம்வரத்துல கேட்டப்போ நீங்க சொன்னது எதுவுமே நம்புற மாதிரி இல்லை. அப்பவே மீனா ஒரு வார்த்தை சொன்னா, ஆனா நாங்க தான் அதை நம்பாம போயிட்டோம். இவ்வளோ கேவலமா நடந்துக்கிட்டீங்க நீங்க. அன்னைக்கே நீங்க நேர்மையா இருந்திருந்தீங்கன்னா கூட எங்களுக்கு மயிலை பிடிச்சிருக்கோம். ஆரம்பத்துல எங்களுக்கு மயிலை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா நீங்க சொன்னதெல்லாம் கேட்கும்போது நாங்க எதிர்பார்த்த மாதிரியே இருக்கே, கடவுள் காத்திருந்ததுக்கு இவ்வளோ நல்ல ஒரு குடும்பத்தையும் பொண்ணையும் நமக்கு கொடுத்துட்டாருன்னு தான் நாங்க சந்தோஷப்பட்டோம். ஆனா இவ்வளோ பித்தலாட்டமும் பொய்யும் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நாங்க என்ன எம்ஏ லிட்ரேச்சர் படிச்ச பொண்ணு தான் வேணும்னு கேட்டோமா, இல்ல நல்ல வசதியான குடும்பம் வேணும், என் பையனை விட அஞ்சு வயசு சின்ன பொண்ணு வேணும்னு ஏதாவது கண்டிஷன் சொன்னோமா? எங்களுக்கு நல்ல ஓரளவுக்கு எங்க அளவுக்கு ஈக்குவலா இருக்கிற ஒரு ஃபேமிலி வேணும் அப்படின்னு கேட்டோம். அதே நேரத்துல நல்ல பெரிய குடும்பமா வேணும்னு கேட்டோம். அதுக்கு காரணம் என் புருஷனுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பிங்க அப்பா அம்மான்னு யாருமே இல்லாம அனாதையா வளர்ந்தவருங்க. அவருக்கு ஒரு குடும்பம் பெரிய குடும்பமா இருக்கிறவங்க நமக்கு சம்மந்தி ஆனாங்கன்னா நம்ம பிள்ளைங்க போறதுக்கு வர்றதுக்கு நல்லா இருக்கும். நாம மாதிரி அவங்க யாருமே இல்லாம இருந்துடக்கூடாது. எனக்கு கிடைக்காத எதுவுமே என் பிள்ளைங்களுக்கும் கிடைக்காம இருக்கக்கூடாது. அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். சொந்த பந்தம், மாமியார் வீடு, மா பொண்டாட்டி கூட பிறந்தவங்கன்னு எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதுக்காக மட்டும்தான் அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் வச்சது. மற்றபடி நாங்கள் எதுவுமே கேட்கல. ஆனால் நாங்கள் கேட்ட எதுவுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னு தெரிஞ்சும் நாங்கள் மயிலை ஏற்றுக்க தயாராக தான் இருக்கோம். ஆனால் எப்படிங்க இவ்வளோ பெரிய பொய்யை உங்களால் சொல்ல முடிஞ்சது? நாங்கள் என்ன அப்படி படிச்சிருக்கணும்னு கேட்டோமா? இவ்வளோ உண்மைகளை மறைச்சு இத்தனை பொய்களை சொல்லி நீங்கள் இந்த கல்யாணத்தை பண்ணுறீங்க. ஆயிரம் பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஆயிரத்துக்கும் மேல பொய்யை சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கிறீங்க. ஒரு பேச்சுக்கு சொல்ற விஷயம் அது. ஆனா அதை போய் நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டீங்களே, என் பையன் ஏமாந்து போய் நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க நம்ம கோமதி. அதே மாதிரி நம்ம குழல் இருந்துட்டு இவ்வளோ கேவலமான பொம்பளையா இருக்க நீ, என்ன லம்பாடி பொம்பளையா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா வயசு கூட ஒரு மரியாதை இல்லையா அப்படின்னு. உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நடந்துகிட்டு இருந்தா நாங்க ஏன் இதெல்லாம் பேச போறோம் அப்படின்னு குழலி நல்லா சூப்பரா கேள்வி கேட்குறாங்க அவங்கள அப்படிங்கிறது. மயில வந்து வேண்டாம் சண்டை வேண்டாம் அப்படின்னு சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா இது சமாதானத்துக்கு வராது அப்படிங்கிறதும் பாக்கியத்துக்கு நல்லாவே தெரியும். அதனால சரி என்னமோ நடந்து போச்சு, அதுக்காக இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க, அதான் உண்மை தெரிஞ்சிருச்சுல, இதுக்கு மேல நாங்க எந்த உண்மையும் மறைக்கல, தயவு செஞ்சு இந்த இந்த விஷயத்தை விட்டுடுங்க. அதுக்கு நீங்க ஏதாவது தண்டனை கொடுக்கறதா இருந்தா எங்களுக்கு கொடுங்க. ஏன்னா பொய் சொல்ல சொன்னது நாங்க தான், பொய் சொன்னதும் நாங்க தான். மயில் என்னமோ சொன்னா இந்த பொய் எல்லாம் வேண்டாம், ஒரு நாள் தெரிய வரும்போது பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு. ஆனா நாங்க தான் கேட்கல. என் பொண்ணோட இவ்வளவு வயசானதுக்கு அப்புறம் அவளுக்கு கல்யாணம் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஒரு இதனாலதான் நாங்க அந்த மாதிரி பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க சம்மந்தி அப்படின்னு மன்னிப்பு கேட்கறாங்க. போதும் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க பெரிய கலாட்டாவே ஆயிடுது. அப்படி இப்படி நாலு ஆளுக்கு ஒரு வார்த்தை பேச சண்டை பெருசாயிருது. அதனால பாண்டியன் வந்து இடையில நுழைஞ்சு, இங்க பாருங்க, சும்மா இங்க வந்து கத்திட்டு இருக்க வேண்டாம், பிரச்சனையே பெருசு பண்ண வேண்டாம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெரிய வேண்டாம், என் பையனோட வாழ்க்கையை இனி நான் பாத்துக்கிறேன், தயவு செஞ்சு உங்க பொண்ணை கூட்டிட்டு போயிடுங்க, உங்க பொண்ணால என் பையன் பட்ட கஷ்டம் எல்லாமே போதும், அவன் உள்ளுக்குள்ளேயே செத்துக்கிட்டு இருந்திருக்கான், எங்க கிட்ட சொன்னா எங்க நாங்களும் வருத்தப்படுவோமோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு போய் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டீங்களே, நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேக்குறாரு. இங்க பாருங்க சம்மந்தி, நடந்தது நடந்துருச்சு, இதை இப்படியே விட்டுடுங்க, எல்லாம் சரியாயிடும். மயிலு அது அதாவது நாங்க பொய் சொல்லிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி மயில் இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளா இல்லையா, ஏன் உங்ககிட்ட எல்லாம் நல்லா பேசலையா, நல்லா பழகலையா, குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைச்சாலா, எல்லா விதத்துலயும் உங்களுக்கு ஓகே தானே, அந்த ஒரு விஷயத்தினால மட்டும் தானே நீங்க அவளை வீட்டை விட்டு வெளியே போன சொல்றீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, நீங்களும் ரெண்டு பொம்பளை புள்ளைய பெற்றிருக்கீங்க அப்படின்ட்டு எங்க பொம்பளை புள்ளைய பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்ல, முதல்ல உங்க பொண்ணை கூட்டிட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே நாங்க போயிடுறோம், அவளோட நகை இருக்குல்ல அது எல்லாத்தையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்க நகை என்ன நாங்களா வச்சிருக்கிறோம், உங்க பொண்ணுகிட்டே கேளுங்க, அவ தான் வச்சிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. மயிலு போ அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. மா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மாமா, இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், எதையும் மறைக்க மாட்டேன், நான் உங்களுக்கு எல்லாருக்குமே உண்மையா இருப்பேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனா யாருமே எந்த பதிலும் அவங்க கிட்ட சொல்றது இல்ல. எவ்வளவு நடிச்சாலும் இவங்க யாரும் நம்ப போறதில்ல, இதுக்கு முன்னாடி நடிச்சு பர்ஃபார்மன்ஸ் பண்ணது மாதிரி இதுக்கு மேல முடியாது அப்படின்னு சரவணன் ஜாடையா சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு மேலேயும் அசிங்கப்படணுமா, பரவாயில்ல விடு, நம்ம ஏதோ உலகத்துல யாருமே பண்ணாததை பண்ணிட்டோம்னு சொல்லி இவங்க வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்கல்ல, இவங்களே உன்னை வந்து கூப்பிடுவாங்க மயிலு, இந்த அம்மா இருக்கும்போது உனக்கு என்ன கவலை, அவங்களுக்கும் கோபம் இருக்கும்ல, நம்ம பண்ணது தப்பு, அவங்க கோபம் தணிகிற வரைக்கும் நம்ம காத்திருப்போம், நீ கிளம்பி வா போலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் சரி போ, நகைய துணிமணியெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சரி வேணா நான் வேணும்னா நகை இங்கே கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி மயிலோட அம்மா சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்புறம் நாங்கள் உங்கள் நகையெல்லாம் எடுத்துட்டோம்னு சொல்றதுக்கா, எல்லாம் அவகிட்ட தான் இருக்கும், போய் எடுத்துட்டு வர சொல்லுங்க, அவளோட துணிமணி நகை நட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு போக சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லை சம்மந்தி, ஃபர்ஸ்ட் பேசலாம், பேசி ஒரு முடிவுக்கு வரலாம், நீங்களும் கோவத்துல இருக்கீங்க, கண்டிப்பா நீங்க கோவம் போனதுக்கு அப்புறம் யோசிப்பீங்க, அப்போ பேசலாம் அப்படின்றாங்க. யாரும் எதுவும் பேசுறதுக்கு இங்க தயாரா இல்லை, உங்க பொண்ணை கூட்டிட்டு வெளியே போங்கன்னு சொன்னேன் அப்படின்றாங்க கோமதி. எல்லாருமே அதே ஒரு மனநிலைமையில தான் இருக்காங்க. இப்பவுமே அவங்க உண்மையை சொல்லலை அப்படிங்கிற ஆதங்கம் ராஜுக்கும் மீனாவுக்கும் இருக்கு. ஏன் சொல்ல மாட்டாங்க, சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டா இந்த பிரச்சனை இங்கேயே முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தா கூட ஏதோ ஒரு கோணத்துல சரவணனுக்காகவோ இல்ல மயிலுக்காகவோ இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க ராஜியும் மீனாவும். ஆனா இதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம மயிலு வந்து பயத்துல சொல்ல மாட்றாங்க. மா பரவாயில்லம்மா வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆனா அவங்க கேட்கறதே இல்லை. பாக்கியம் போய் எடுத்துட்டு வான்னு சொன்னேன் அப்படின்றாங்க. இப்போ அதான் அம்மா சொல்றாங்கல்ல, போ உன் நகை துணிமணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு கோமதியும் சொல்லிடுறாங்க. மயிலு உள்ள போறாங்க. உள்ள போனவங்க அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வெளியே வராங்க. வரும்போது அழுதுகிட்டே வராங்க. அவங்களுக்கு இந்த வீட்டை சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. இனி இந்த வீட்டுக்கு வருவோமா வரமாட்டோமா அப்படின்னு சரவணனை பாக்குறாங்க. போயிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசலான்னு பக்கத்துல போகும்போது ஐயையோ அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம். யாருன்னு திரும்பி பார்த்தா நம்ம பாக்கியம். என்னம்மா இது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன என்ன இது புரியலையே அப்படின்றாங்க கோமதி.
என்னது இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் உங்க பொண்ணோட நகை தானே அப்படின்றாங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சமந்தி, இது என் பொண்ணோட நகையே இல்ல, இங்க பாருங்க நகையெல்லாம் கருத்து போயிருக்கு, முதல்ல இது தங்க நகையே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. தங்க நகை இல்லையா, இங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கோமதி வாங்கி பாக்குறாங்க. எல்லாருமே பதற்றத்துல இருக்காங்க. ராஜிக்கு மீனாவுக்கு உண்மை தெரியுங்கிறத கூட யோசிக்காம பாக்கியா இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க. ரொம்ப ஷாக்ல இருக்காங்க அவங்க. மயிலுக்கு ஐயோ இவங்க அடங்கவே மாட்டாங்களா அப்படின்னு அவ்வளவு பயப்படுறாங்கம்மா. என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. அடி பாவி, எங்கடி தங்க நகையெல்லாம் எல்லாத்தையும் வித்துட்டியா, குடும்பத்துக்கு வித்து கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வார்த்தையை பார்த்து பேசுங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணோட நகையெல்லாம் நாங்க எதுவும் வாங்கல, போட்டுக்கிறதுக்காக கூட வாங்கினது கிடையாது. ராஜிக்கு நகை இல்லைன்னு மீனா வேணா கூட அவன் நகையை போட்டு விட்டுருக்கா. ஆனா உங்க பொண்ணு இவ்வளவு நகை இருந்தும் ஒரு நாள் கூட அவளுக்கு போட்டு விட்டதோ இல்ல மத்தவங்களுக்காக யோசிச்சதோ கிடையவே கிடையாது அப்படின்னு கோமதி சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்களே பாருங்க அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் நிஜமாவே அது தங்க நகை இல்ல, கருத்து போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படிங்க தங்க நகை கருத்து போகும் அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. இந்த நகையை நான் இப்போ நான் என் வரும்போது என் வீட்டுல இருந்தா எடுத்துட்டு வந்தேன், உங்க வீட்டுல இருந்து தானே இப்ப மயில் எடுத்துட்டு வந்தா, நீங்க தான் சொல்லணும், உங்க வீட்டுல இருந்த நகைக்கு நீங்க தானே ஜவாபு அப்படின்றாங்க. ஐயோ எங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்றாங்க. அப்ப குழல் இருந்துட்டு அதை வந்து பாக்குறாங்க. மா இதெல்லாம் மயிலோட நகைதாம்மா அப்படின்றாங்க. என்னடி சொல்ற, கரெக்டு தானே அப்போ அப்படின்னு. நீங்க தான் ஏதோ ஏமாந்துருக்கீங்க, நீங்க வாங்கின கடையில போய் கேளுங்க அப்படின்றாங்க. அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் யாரோ நகையை தங்க நகையை எடுத்துட்டு கவரிங் நகையை அதே போல செஞ்சு வச்சிருக்கிறீங்க, நீங்களா ஏதாவது பண்ணீங்களா என்னன்னு கூட தெரியல. ஒருவேளை இதுக்கு முன்னாடி நீங்க லாக்கர்ல வச்சப்போ தங்க நகையை வச்சுட்டு திருப்பி எடுத்துட்டு வந்து மயில் கிட்ட கொடுக்கும்போது கவரிங்கை கொடுத்துட்டீங்களோ என்னமோ அப்படின்னு பாக்கியம் அப்படியே மாத்தி பேசுறாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஆ என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. பாண்டியன் குழலின்னு எல்லாருமே சண்டைக்கு வராங்க. அங்க சண்டை பெருசாயிடுது. அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே குற்றம் சொல்ற மாதிரி பாக்கியம் பேசிட்டு இருக்காங்க. ஐயோ நிறுத்துறீங்களா அப்படின்னு மீனா இதுக்கு மேல பொறுக்க வேண்டாம் அப்படின்னு ராஜி சொல்லிடலாம்க்கா சொல்லிடலாம்க்கான்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்பவே கூட சொல்லியிருந்திருக்கலாம். இவங்க ரொம்ப ஓவராகவே ஆடிட்டாங்க, இதுக்கு மேல பொறுமையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. மீனா போதும், என்ன எனக்கு எனக்கு உண்மை தெரியுங்கிறது கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன மீனா பேசுற அப்படின்னு கண்ணடிக்கிறாங்க. அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி. என்ன என்ன இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் கூட மன்னிப்பு கேட்டு எப்படியாவது பொண்ணை வாழ வைக்கலான்னு இல்லை, இப்போ வந்து நகையை திருடிட்டோம் அது இதுன்னு இந்த குடும்பத்து மேல பழிய போடுறீங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க போட்ட எண்பது சவரன் நகையில எட்டு சவரன் தான் தங்கம், அது உங்க பொண்ணு கழுத்துல இருக்கு, மீதி எல்லாமே கவரிங் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், ராஜுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், மயிலக்காவுக்கும் தெரியும், என்ன நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னடி சொல்ற அப்படின்னு நம்ம கோமதி கேக்குறாங்க. ஆமாத்த, இவங்க போட்ட நகையில எட்டு சவரன் மட்டும்தான் தங்கம், மீதி எல்லாமே கவரிங், வேணும்னா இவங்க கிட்ட கேளுங்க, இப்போ டிராமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. என்ன மீனா எதேதோ பேசுற, இவ்வளோ கேவலமா பேசுற, உன் வீட்டுல போட்டுட்டு வந்த தங்க நகை எல்லாமே கவரிங்கா மாறி இருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றாங்க.
சும்மா தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. இதுக்கு மேல நீங்க பேசுனீங்கன்னா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா அப்படின்ட்டு மயிலு கத்துறாங்க. என்ன உனக்கு கோவம் வருதா உங்களுக்கு? நானும் ஆரம்பத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், இனிமே எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன்னு மன்னிப்பு கேட்க தெரியுது உங்களுக்கு. ஆனா இந்த உண்மையையும் மறைச்சிருக்கிறோமே அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லிட்டுல நீங்க மன்னிப்பு கேட்டிருந்திருக்கணும். நிஜமாவே நீங்க திருந்துறவங்களா இருந்திருந்தா நான் கூட உங்களுக்காக எவ்வளவோ யோசிச்சேன். ராஜி ஆரம்பத்துல இருந்தே இதை உண்மையை சொல்லிடலாம் வீட்டுல வீட்டுலன்னு சொல்லிட்டே இருந்தா. ஆனா நான் தான் டைம் கொடுக்கலாம், கண்டிப்பா நீங்க உண்மையை சொல்லிடுவீங்க, சொல்லி மன்னிப்பு கேட்பீங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருந்தா கூட ஏதாவது ஒண்ணு சொல்லி அத்தை மாமா அத்தை மாமாவோட மனசை மாத்தி சரவணன் மாமா கிட்ட பேசி உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலான்ற ஒரு எண்ணத்துல இருந்தேன். ஆனா நீங்க இந்த குடும்பத்து மேல பழிய போடுறீங்க. அத்தையும் மாமாவும் என்னைக்காவது உங்க நகைகளுக்கோ நீங்க உங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த சீருக்கோ ஆசைப்பட்டிருப்பாங்களா? என்ன பேசுறீங்க? உங்களுக்கு கௌரவமா இருக்கணும்னு மட்டும்தான் எல்லாத்தையும் பார்த்தாங்களே தவிர அவங்க உங்களோடதுக்கு எதுக்குமே ஆசைப்படல. இது வரைக்கும் என்னோட நகைகள் எவ்வளவு இருக்குன்னு கூட அத்தைக்கு தெரியாது. எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க உங்க அம்மாவும் அப்பாவும், நீங்களும் சும்மா நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ராஜியும் அதே மாதிரி வந்து பேசுறாங்க. உங்களுக்காக யோசிச்சுதான் இத்தனை நாள் இந்த உண்மையை சொல்லாம இருந்தோம். அந்த குற்ற உணர்ச்சியில நாங்க செத்துருவோம் போல இருக்கு. ஆனா எப்படி இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறமும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம இவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுது உங்களால எல்லாம் அப்படின்ட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த விஷயமும் வெளியே வந்துருச்சு. இப்போ பாண்டியனும் கோமதியும் ஏற்கனவே கோவத்துல இருந்தாங்க. இப்ப இந்த விஷயமும் தெரிஞ்சிருச்சு. ஆனா பாக்கிய வந்து அதை அப்படியெல்லாம் விட மாட்டாங்க. போலீஸு கேஸு கம்ப்ளைண்ட் வரதட்சணை கொடுமைன்னு எப்படி வேணாலும் மாறி நிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுதான் அவங்களோட கேரக்டரும் கூட. இப்போ ராஜியும் மீனாவும் ஏற்கனவே இந்த உண்மை தெரியும் அப்படின்னா கூட அதுக்கான சாட்சி அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதனால இவங்க எல்லாருமே ரொம்ப பயந்துட்டு தான் இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.